அர்ஜுனா எ- என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாகவும் அந்த விவாக விவாகரத்து சட்ட அ, திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற பிரச்சனைகளை இங்கே முன்வைத்திருந்தார். உண்மையில் கவலையான விடயம் என்னவென்றால், எங்களுடைய சுமார் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முதல் இஸ்லாம் மார்க்கம் என்ற ஒன்று ஒட்டுமொத்த முஸ்லிம் ம- மக்களுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மானிடர்களுக்கும் உலகம் அழியும் வரைக்குமான ஒரு பூர்த்தியான மார்க்கம் தான் இஸ்லாம் மார்க்கம் என்பதை அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அந்த எங்களுடைய மார்க்கத்திலே ஒரு பெண்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், பெண் உரிமை சட்டம் என்றால் என்ன, விவாக சட்டம் என்றால் என்ன, விவாகரத்து சட்டம் என்றால் என்ன, ஒட்டுமொத்த அனைத்து சட்டங்களுமே தெளிவான முறையிலே எங்க வகுத்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். எங்களுடைய தேவையில்லாமல் அர்ச்சுனா என்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய இந்த விஷயத்திலே மூக்க நுழைப்பதை விடுத்து அவர்களுடைய தேச வளமை சட்டம் என்கின்ற அந்த சட்டத்தை மாற்றுகின்ற, அதிலும் அவர்களுடைய மார்க்கத்திலே இருக்கின்ற தேச வளமை சட்டம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை வினாடியாக வினாடியாக அந்த அந்த பிரச்சனை சட்டமாக அவர்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.
அதை விடுத்து எங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாகவும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு தெரியும் அதை எவ்வாறு வழிநடத்துவது, எவ்வாறு அவர்களுக்கான மார்க்க விடயங்களை புகற்றுவது என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே இவர் தேவையில்லாத ஆணிகளை புடுங்குவதை விடு- விடுத்து தேவையான ஆணிகளை அவர்களுடைய மார்க்க சம்பந்தமாக பேசு பேசுமாறு இந்த இடத்தில் நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் அவர்களுடைய நடவடிக்கை இங்கே வினாடி வினாடி.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதே போன்றுதான் இங்கே நாங்கள் பார்க்கணும். அவர் சமூக வலைத்தளங்களில் தான் பேர் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மார்க்கத்தை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற நிலைமையை நாங்கள் இங்கே காணுகின்றோம். உண்மை கவலையான விடயம். இவர்களுக்கு இவ- இவர் நல்ல ஒரு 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 வைத்தியரிடம் சென்று இதற்கான வைத்தியத்தை பெற வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙනවා, අවසන් කරන්න.
ஏனென்றால் அவர்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கையும் எங்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையிலே இங்கே நிகழ்கின்றது. ஆகவே அவர் இவ்வாறான நடவடிக்கையில் இருந்து இனிமேல் மாற வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට කාලය අවසానයි.
இனிமேல் இவ்வாறான பிரச்சனைகளை ஏற்படுத்தாத வண்ணம் தெளிவான முறையிலே சபாநாயகர் அவர்களே நீங்களும் இவருக்கு சரியான புத்திமதிகளை சொல்லி சரியான முறையிலே இந்த பாராளுமன்றத்தை வழிநடத்த வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன்.
ගරු ගරු මුන මුන ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දාහතරක කාලයක් තිබෙනවා.
நன்றி.
சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார். அவர் என்னோடு மிக நெருங்கிய ஒரு நண்பர். அண்மையிலே எங்களுடைய மார்க்கத்துக்குள்ளே அவர் ஏதோ மூக்கை நுழைத்து விட்டார். அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா, எதற்கு செய்தார் என்று தெரியாது. அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது. அவருக்கும் எங்களுடைய மார்க்கத்தை அன்பான முறையிலே சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த இடத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் புனித இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். எங்களுடைய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது. இதிலே யாரும் நாங்கள் மூக்கை நுழைத்து மாற்றம் செய்வதற்கு முடியாது. எனவே ஒரு மனிதனுடைய கருவறை பிறப்பிலே இருந்து மரணிக்கும் வரைக்கும் அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கின்ற வரைக்கும் வரைக்குமான விடயத்தை எங்களுடைய புனித அல் குர்ஆனும் எங்களுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றது. அது ஆணாக இருந்தால் எவ்வாறு, பெண்ணாக இருந்தால் எவ்வாறு என்று.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි, අවසන් කරන්න.
எனவே அந்த புத்தகம் ஒன்றை எனக்கு ப்ளீஸ் ஒரு one two minute time please.
කාලය අවසానයි.
சகோதரர்
කාලය දෙන්න අපහසුයි කාල වේලාව අනුව ඔබතුමා ඉක්මනින් අවසන් කරන්න.
சகோதரர் எங்களுடைய அர்ஜுனா அவர்களுக்கு சில விடயங்களை கூறி நான் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எனவே அவர் ஒரு படித்தவர், பண்புள்ளவர். அவர் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல, மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார். எனவே மக்களுடைய ஆதரவை பெற்று வந்தவர். இந்த நாட்டிலும் இருக்கின்ற அனைத்து மக்களோடும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த விடயத்திலே அவர் கவனம் செலுத்தி இதனை இந்த அவருடைய செயற்பாடுகளை முழுமையாக வாபஸ் பெறுவார் அல்லது அந்த நிலைமையில் இருந்து அவர் மாற வேண்டும் என்ற விடயத்தை கூறிக்கொண்டவனாக.
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாக விவாகர சம்பந்தமாக பேசினார். அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், ஜமியத்துல் உலமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம். அவைகளை பேசி ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் இடமளிக்க கூடாது. ஆகவே அதிலே குறைகள் இருந்தால் எம்எம்டிஏ திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அது செய்யப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓல்சிலோன் ஜமியத்துல் உலமா, அதே போன்று Muslim Cultural Affairs Ministry, Muslim Members of Parliament, Ministry of Justice, Ministry of Education அதை சேர்ந்து செய்ய முடியும். அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு ஒரு அவருடைய முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக, மோசமாக ஒரு பைத்தியக்காரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும். அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து. ஆகவே இது இனங்களுக்கு எதிரான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்களிலே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிந்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லிம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்திலே
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
தப்பரேதன் அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ரத்தம் அவர்கள். ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தையோ
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා අපි අවසන් කරන්න ඕන.
எந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
හරි.